கத்திரிக்காயில் இந்த மாதிரி வறுவல் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடுவாங்க. இந்த கத்திரிக்காயே வேணாம் அப்படிங்கிறவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம கத்திரிக்காயில் வந்து குழம்பு, கூட்டு அந்த மாதிரி தான், பொரியல் அந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். இந்த வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நான் வந்து கத்திரிக்காவை எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காவை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். கத்திரிக்காவை கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். அதில் சொத்தெல்லாம் இருக்கும், புழுலாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக அதை க்ளீனாக எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். உளுந்து, ஜீரகம், அப்புறம் கடுகு போட்டிருக்கேன். உளுந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். ஜீரகம் வந்து அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பூண்டு வந்து தோலோடு தான் இடித்து நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா. கடுகு பொரிஞ்சிடுது. அப்புறம் உளுந்து செவந்த உடனே பூண்டும் நல்லா செவந்து போச்சு. இந்த டைமில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை நான் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயோட இந்த கத்திரிக்காய் எல்லாமே கோட்டாகணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய்லாம் நல்லா கோட்டான உடனே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், இது வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அதாவது நம்ம உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்றா போல் சேர்த்துட்டு எல்லாமே இதில் ஸ்ப்ரெட் ஆகணும். நம்ம போட்டிருக்கிற காரம், உப்பு எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. அப்படியே மூடி போடுங்க. மூடி போட்டுட்டு தண்ணியெலாம் இதில் சேர்க்க தேவையில்ல. அப்பப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து கிளறி விடணும். ஏன்னா இது சீக்கிரம் அடி பிடிச்சிடும். அதனால் இது கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ எடுத்து எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது எல்லாமே கலந்து விடுறேன். இது அடி பிடிச்சிடுதுன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும், நல்லா இருக்காது. இது தண்ணி கூட நான் விடலை. எண்ணெயிலேயே தான் இது வந்து ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகிடுது. இது பாருங்கள், இது செய்யறதுக்கு ஜஸ்ட்டு 5 நிமிஷம்தான் ஆகும். இந்த கத்திரிக்காய் வதங்குற டைம் தான். மற்றபடி சீக்கிரம் டக் டக்குன்னு செஞ்சிடலாம். சாதாரண இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நான் இதை செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கெலாம், ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் செமையாக இருக்கும். நான் ரசம் சாதத்துக்கு தான் நான் இந்த பொரியல் பண்ணியிருக்கேன், சாரி வறுவல் பண்ணியிருக்கேன். அது கோஸ் கூட்டு கத்திரிக்காய் வறுவல்.
நல்லா மிளகு ரசம் நல்லா சூப்பராக. இந்த ரசத்துக்கு இந்த கத்திரிக்காய் வறுவல் வந்து செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. Thank you.